அனைவருக்கும் வணக்கம். கவிதையின் தலைப்பு மாணவமே படி. பார்ப்புகழ வாழ்ந்திடுவோர் படித்திட்டோர், கல்வியில் சிறந்தவரே உயர்வான மனிதருமே. தோல்விகள் கண்டாலும் துவண்டிடாதே மாணவனுமே. விரும்பி படித்தாலே எளிதாக புரிந்திடுமே. விரும்பி படித்தாலே எளிதாக புரிந்திடுமே. கல்வி ஒன்றே சமத்துவம் கண்டிடுமே. உயர்ந்தோர் தாழ்ந்தோர் நிலை மாற்றிடுமே. உனைச் செதுக்கிடும் குருவாக ஆசிரியருமே. தந்தையர் அன்பாலே உயர்நிலை அடையணுமே. தந்தையர் அன்பாலே உயர்நிலை அடையணுமே. சான்றோர்கள் புகழ மாணவர்கள் சிறக்கணுமே. நம்பிக்கையின் ஒளி மாணவ செல்வமுமே. விதைத்திட்ட நெல்மணியும் கதிராகிடுமே. மாணவம் தழைத்திடுமே, மாற்றங்கள் கண்டிடுமே. மாணவம் தழைத்திடுமே, மாற்றங்கள் கண்டிடுமே. கவி வரிகள் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம். ஒளி வடிவம் ஆ நேத்ரா ஆனந்தன். கவிஞர் மாணிக்கம் கவி நிலவு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.